திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எண்பத்தி ஆறு, அதிகாரம் காலமறிதல். ஒரு சமயம் சாளுக்கிய மன்னர் புலிகேசி தனது பெரும் படையுடன் காஞ்சி நாட்டின் மீது போரிட வந்தார். வீரத்தில் சிறந்த காஞ்சி மன்னரான மகேந்திர பல்லவர் தன்னுடன் நேருக்கு நேர் மோதுவார் என்று எண்ணினார் புலிகேசி. ஆனால் அதற்கு மாறாக பல்லவ மன்னர் கோட்டை கதவுகளை மூடிவிட்டு உள்ளே பதுங்கிக் கொண்டது புலிகேசிக்கு வியப்பை அளித்தது. மகேந்திர பல்லவரின் செய்கையைக் கண்டு அவரது புதல்வரான நரசிம்மரும் வியந்தார். அவர் தனது தந்தையை நோக்கி, தந்தையே, பகைவருடன் நேருக்கு நேர் மோதாமல் கோட்டைக்குள் பதுங்கியிருப்பது கோழைத்தனம் இல்லையா என்று கேட்டார். இதை கேட்ட மகேந்திரர், மகனே, இது கோழைத்தனம் அல்ல, இது ராஜதந்திரம். புலிகேசியின் படையெடுப்பை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே நம் நாட்டில் போர் என்பதே ஏற்படவில்லை. அதனால் கலைகளிலும் இறை பக்தியிலும் பொழுதை கழித்த நான் நம் படைகளை போருக்கு தயாராக நிலையில் வைத்திருக்கவில்லை. இந்த நிலையில் போருக்கு சென்றால் நாம் தோற்பது உறுதி. வீரம் என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை மாய்க்க நான் விரும்பவில்லை. நீ நினைப்பது போல் நான் பதுங்கி இருக்கவில்லை. போருக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. நமக்கு உதவி செய்ய சோழ மன்னரையும் இலங்கை மன்னரையும் அவர்களது நாட்டுப் படைகளை அனுப்புமாறு ஓலை அனுப்பியுள்ளேன். நமது நோக்கத்தை அறியாமல் எதிரி நாட்டு படைகளுக்கு பயந்துதான் நாம் பதுங்கியிருப்பதாக நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் நமக்கு வெளியிலிருந்து படைபலம் கிடைக்கும் வரையிலும், மேலும் நம்முடைய படைகளும் தயாராகும் வரையிலும் நாம் செயலற்று இருப்பது போல் நடிப்போம். தகுந்த நேரம் வந்தவுடன் அவருடன் நேருக்கு நேர் மோதுவோம் என்றார். மகேந்திர பல்லவர் கூறியது போல் அவருடைய நோக்கத்தை அறியாமல் பல மாதங்கள் காஞ்சியை புலிகேசி மன்னர் முற்றுகையிட்டார். இறுதியில் மகேந்திரரின் ராஜதந்திரத்தில் சிக்கி தன் முயற்சியில் தோற்றுப்போனார் புலிகேசி மன்னர். வலிமையுடைய அரசன் தக்க காலம் நோக்கி அடங்கியிருப்பது சண்டையிடுகின்ற ஆட்டுக்கிடாய் தன் பகையை தாக்க பாயும் முன் கால்களை பின்வாங்குவது போன்றதாகும் என்பதை ஊக்கம் உடையான் ஒழுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேரும் தகைத்து என்கிறார் நம் தெய்வப் புலவர் திருவள்ளுவர். காலமறியாத திறமை தோல்வி, காலமறிந்த திறமை வெற்றி.